இன்றைய மன்னா. மனிதர்கள் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட ஆரம்பித்தார்கள். வேத வசனங்கள். ஆதியாகமம் நான்கு இருபத்தாறு. சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பேரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகொள்ள ஆரம்பித்தார்கள். ரோமர் பத்து பதின்மூன்று. ஏனெனில் கர்த்தருடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். ஊழியத்தின் வார்த்தைகள். நம் வாழ்க்கை மாயை என்றும் நாமே பலவீனமானவர்கள் என்றும் பார்க்கும்போது தன்னிச்சையாக நாம் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுவோம். இதனால் தான் ஆதியாகமம் நான்கு இருபத்தாறு கூறுகிறது, அப்பொழுது மனிதர்கள் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். மனிதகுலத்தின் மூன்றாம் தலைமுறையான ஏனோசின் காலத்திலிருந்தே மனிதர்கள் தங்கள் பலவீனம், தளர்ச்சி மற்றும் மரணத்தை உணர்ந்து கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். நாம் தேவனைப் பற்றி அலட்சியமாக இருக்கும்போது நாம் அவருடைய பெயரை கூப்பிடுவதில்லை. இருப்பினும் நாம் அவருக்காக வாழ வேண்டும், அவருடைய வழியில் அவரை ஆராதிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் பலவீனமானவர்கள், சாவுக்கேதுவானவர்கள், நம் வாழ்க்கை மாயை தவிர வேறொன்றுமில்லை என்பதை உணரும்போது தன்னிச்சையாக நமக்குள் ஆழத்திலிருந்து நாம் ஜெபிப்பது மட்டுமல்ல, கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடவும் செய்வோம். சில கிறிஸ்தவர்கள் கர்த்தரை நோக்கிக் கூப்பிடுவதும் அவரிடம் ஜெபிப்பதும் ஒன்று என்று நினைக்கிறார்கள். முன்பு நானும் இதே கருத்தை கொண்டிருந்தேன். எனினும் ஒரு நாள் கர்த்தர் தம்முடைய நாமத்தை நோக்கிக் கூப்பிடுவதல் என்பது வெறுமனே ஜெபிப்பதிலிருந்து வித்தியாசமானது என்பதை எனக்கு காட்டினார். ஆம், கூப்பிடுதல் என்பது ஒரு வகையான ஜெபம், ஏனென்றால் அது நமது ஜெபத்தின் ஒரு பகுதியாகும். ஆனால் கூப்பிடுதல் என்பது வெறுமனே ஜெபிப்பது அல்ல. கூப்பிடுதலுக்கான எபிரேய வார்த்தையின் அர்த்தம் சப்தமிட்டு அழைப்பது, நோக்கி கதறுவது, அதாவது சப்தமிட்டு கதறுவதாகும். அழைப்பிற்கான கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் ஒரு நபரை அழைப்பது, ஒரு நபரை பெயரால் அழைப்பது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஒரு நபரை கேட்கக்கூடிய வகையில் பெயரிட்டு அழைப்பது. ஜெபம் அமைதியாக இருந்தாலும் கூப்பிடுதல் கேட்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆமேன். நாளை தொடரும்.